வணக்கம் நேயர்களே, 1ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி நேயர்களே, தடைகளை வென்று வெற்றிகள் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். பொறுமை அவசியம். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். ரிஷபராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் தடைகளை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். மிதுன ராசி நேயர்களே, தன்னம்பிக்கைக்குரிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். புதிய முயற்சி வெற்றி தரும். கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. பொறுமை நிதானம் அவசியம். சிம்மராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். கன்னிராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். பெரியோர்களின் உதவிகள் ஒத்தாசைகள் உங்களுக்கு கிடைக்கும். தைரியமாக செயலாற்றுங்கள். துளாராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனினும் பாதிப்புக்கு இடமில்லை. வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, பிரிந்த உறவு ஒன்று சேரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை உருவாக்கும். தனுசு ராசி நேயர்களே, பிரிந்த உறவு ஒன்று சேரும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். மகர ராசி நேயர்களே, அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். இறை வழிபாடு அவசியம். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. உறவினரிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மீனராசி நேயர்களே, தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தடைகள் விலகும். புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கும்.